புதுச்சேரியில் நவீன ஸ்பீடு ரேடார் கன் மூலம் அதிவேக வாகனங்களுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். புதுச்சேரியில் போக்குவரத்து விதி மீறல்கள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அதிவேகமாக செல்லும் வாகன ஓட்டிகளை நவீன ஸ்பீடு ரேடார் கன் மூலம் கண்டறிந்து அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கோரிமேடு போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு தலைமையில் போக்குவரத்து காவல்துறையினர் லாஸ்பேட்டை ECR சாலையில் ஸ்பீடு டோர் கன் மூலம் அதிவேக வாகன ஓட்டிகளை கண்டறிந்தனர். அதிவேகமாக வந்த 100க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்தனர். இதில் கனரக வாகனங்களுக்கு 2000, மற்ற வாகனங்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.